கின்னம் குறித்து அடியேன் செவி நீ அன்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாக்கி விட்டது கோடுகுழல் சின்னம் குறிக்கக் குறிஞ்சிக் கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே. இந்த பாடலின் பொருள், ஊது கொம்பு, புல்லாங்குழல் இதர வாத்தியங்களும் ஒலிக்க முன்பு குறிஞ்சி சென்று அந்நிலத்து வேடுவர் தலைவனின் புதல்வியை மணக்க முயன்றவனே, என்னுடைய துன்பத்தையும் மனத்தில் கொண்டு அதை தீர்க்கும் பொருட்டு என்னுடைய செவிகளில் அந்நாளில் உபதேசித்தருளிய ரகசியம் என்னை ஞானமயமாக்கி விட்டது. இங்க வந்து அருணகிரிநாதர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊதுகொம்பு. இப்போ வந்து கல்யாணத்துக்கு போறோம்னா சும்மா போக முடியுமா? மாப்பிள்ளை எப்படி போவாரு? எல்லா வாத்தியத்தோட நல்ல இசையா மங்களமா போவார் இல்லைங்களா? அந்த மாதிரி முருகன் போய் என்ன பண்ணாரு? வள்ளியை வந்து மணந்து கொண்டார். வேடுவர்னா வேட்ட வேடுவர்கள், அதாவது ஹண்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அவங்களுடைய தலைவரோட புதல்வி தான் வள்ளி. அவங்கள போய் ம மணக்க சென்றுட்டார் முருகர். அப்பேற்பட்ட முருகனை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய துன்பத்தையும் மனத்தில் கொண்டு, அதாவது அப்பா நான் நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் சாமி, அதை தீர்க்கிறதுக்காக என்னுடைய காதுல வந்து நீ ஒரு ரகசியம் சொன்னல, அந்த ரகசியமே அது ஞானமாய் என் துன்பத்தை எல்லாம் தீர்த்துருச்சு சாமி. இப்போ ஒரு கஷ்டம் வந்தா அதை தீர்க்கறதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் இல்லைங்களா? அந்த சொல்யூஷனுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? ஞானம் தேவை, அறிவு தேவை. அறிவு இல்லாம ஏதாவது நடக்குமா? அப்ப அந்த அறிவை கொடுக்கறது யாரு? நம்ம முருகன்.